இந்த டவுட் உங்க எல்லாருக்கும் இருக்கும். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் எப்போ பிரஷ் பண்ண ஆரம்பிக்கிறது, என்ன பிரஷ் யூஸ் பண்றது, முக்கியமா என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணணும் இருக்குதானே? இதை பத்தி தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷன் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. பை the வே, நான் டாக்டர் விபி சிவகுமார், உங்க குழந்தைங்க டாக்டர், Janya Child Clinic, Velachery மற்றும் பள்ளிக்கரணையில இருந்து. சரி, எப்போ பிரஷ் பண்ண ஆரம்பிக்கலாம்? பல்லு எல்லாம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. 6 மந்த்ஸ்ல இருந்தே நீங்க பல் விளக்க ஆரம்பிக்கலாம், பல் துலக்க ஆரம்பிக்கலாம், பிரஷ் பண்ண ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் பல் வந்திருக்காது. இருந்தாலும் அப்பப்ப மவுத்தை நம்ம கிளீன் பண்ணிடணும். முதல் 6 மாசம் வரைக்கும் ஒரு கிளீனான காட்டன் கிளாத் வச்சு பால் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த மாவு மாதிரி படிஞ்சிருக்கிறத ஒரு சாஃப்ட் கிளாத் வச்சு நம்ம தொடச்சி விட்டுறணும். இல்லாட்டி குழந்தைங்களுக்கு அச்சரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபங்கஸ் ஒயிட் பேட்ச் வந்துடும். அதனால மாவு படிக்கிற மாதிரி படிஞ்சு குழந்தைங்க ஒழுங்கா பால் குடிக்காம போயிடும். ஸோ பிரஷ் பண்றோமோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் வரைக்கும் வாயை கிளீனா வச்சுக்கிறது, ஹைஜீன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 6 மாசம் பிறகு 1 வயசு வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா, ஃபிங்கர் பிரஷ்னு வரும், அது வச்சு நம்ம பல் துலக்கலாம். பல் துலக்கும் பொழுது என்ன பண்ணலாம்னா, லேசா ஒரு நெல்லு மணி அளவுக்கு, அதை விட கம்மியா அளவு கூட பேஸ்ட் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஃபிங்கர் பிரஷ் வச்சு ரொட்டேட்டரி மோஷன்ல நாம பல் துலக்கலாம். பல்லு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா. சரி, குழந்தைங்களுக்கு தான் துப்ப தெரியாதே, கொப்பளிக்க தெரியாதே, பிரஷ் பண்ணலாம்னா கண்டிப்பா பிரஷ் பண்ணலாம். குழந்தைங்க வாயை கொப்பளிக்கணுங்கிற அவசியம் 3 வயசு வரைக்கும் கிடையாது. கொஞ்சம் போல ஃப்ளூரைடு இருந்தா நல்லதுதான். பிரஷ் பண்ணி முடிச்ச பிறகு ஒரு கிளீன் காட்டன் கிளாத் வச்சு மறுபடியும் நீங்க அதை தொடச்சு விட்டா போதும். எக்ஸஸா இருக்கிற அந்த நுரை அந்த இதை நீங்க கிளீன் பண்ணிட்டாலே போதும். குழந்தைங்க துப்ப கத்துக் கொடுங்க, கொப்பளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னு பாக்குறீங்களா? இந்த ஃப்ளூரைட் கொஞ்சம் போல தங்குனா நல்லதுதான். ஃப்ளூரைடுங்கிறது குழந்தைகளுடைய எனாமல் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் பல் சொத்தையாகாம இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ கொஞ்சம் போல ஃப்ளூரைடு இருக்கிறது நல்லது. அதிகப்படியான ஃப்ளூரைடு தான் ஆபத்து. ஸோ அப்ப ஃப்ளூரைடு எவ்வளோ இருக்கணும் அந்த டவுட் வருது இல்லையா? ஆமா, ஆவரேஜா 1000 ppm, 1000 parts per million அந்த அளவு ஃப்ளூரைட் கண்டென்ட் இருக்கிற எந்த பேஸ்ட்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முதல் 3 வயசு வரைக்குமே குழந்தைங்க வாயை கொப்பளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ரின்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த பேஸ்ட்டை மட்டும் துப்புறதுக்கு கற்றுக் கொடுத்தாலே போதும். ஏன் குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து இந்த மாதிரி பல் விளக்கணும், பிரஷ் பண்ணணும், பேஸ்ட் யூஸ் பண்ணணும்? நாம யூஸ் பண்றதையே யூஸ் பண்ணக்கூடாதா குழந்தைங்களுக்கு? இல்ல ஹெர்பல், ஆயுர்வேதிக்கு அது இதுன்னு நிறைய வருது இல்ல, ஆட்ல பாக்குறோம்ல, whitening tooth paste, charcoal tooth paste, இதெல்லாம் ஏன் யூஸ் பண்ணக்கூடாது?
சொல்றேன் நான். ஃபர்ஸ்ட் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸை பார்த்து பார்த்து வாங்குறோம், சூஸ் பண்றோமோ இல்லையோ, முக்கியமா பேஸ்ட்டை நம்ம பார்த்து தான் யூஸ் பண்ணணும். பேஸ்ட்ல ஃப்ளூரைட் கண்டென்ட் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. இந்த whitening tooth paste, charcoal tooth paste எல்லாம் பல்ல அரிக்கிற தன்மை உள்ள அப்ரேசிவ் கெமிக்கல்ஸ் நிறைய இருக்கும். அதனால வளரும் பற்களுக்கு கிடையாது, அது பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். சரி, ஹெர்பல் ஆயுர்வேதிக் பிரச்சனையே இல்லை இல்லப்பா, கெமிக்கலே வேண்டாம், என் குழந்தை தான் துப்ப மாட்டேங்குது, ஒழுங்கா வாயை கொப்பளிக்க மாட்டேங்குது, அட்லீஸ்ட் ஹெர்பலா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹெர்பல்ல குழந்தைகளுக்கு தேவையான ஃப்ளூரைடு அளவு கிடைக்குமாங்கிறது ரொம்பவே டவுட். ஸோ நீங்க on an average kids safe அப்படின்னு இருக்கிற டூத் பேஸ்ட்டை பார்த்து வாங்குங்க. ஃப்ளேவருக்கு முக்கியம் கொடுக்காதீங்க, கலருக்கு முக்கியம் கொடுக்காதீங்க, அதில் கிளிஸ்னிங் மாதிரி ஜெல்லு மாதிரி இருக்கு அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. ஃப்ளூரைடு அளவு எப்படி இருக்கு, ஓரளவுக்கு நல்ல பிராண்டா, இது ரெண்டு மட்டும் பார்த்து நீங்க சூஸ் பண்ணுங்க. அப்புறம் 1 வயசு 1.5 வயசு வரைக்கும் நீங்க ஃபிங்கர் பிரஷ் வச்சு பல் விளக்கலாம். அதுக்கு மேல ultra soft brush, rounded edges இருந்ததுன்னா இன்னும் பெட்டர். அதை வச்சு சர்க்குலேட்டரி மோஷன்ல ரவுண்டா நீங்க ஒரு வட்டம் போடுற மாதிரியே பிரஷ் பண்ணணும். சும்மா மேலே கீழே மேலே கீழேன்னு பல் துலக்காம வட்ட வடிவுல பிரஷ்ஷை நவுத்திக்கிட்டே இருக்கணும். முக்கியமா கம் சர்ஃபேசஸ்க்கும் பல்லு மேலையும். சரி, எவ்வளவு பேஸ்ட் போடணும், இது ஒரு டவுட் இருக்கு. 3 வயசு வரைக்கும் நெல்லு மணி அளவு போதும். 3ல இருந்து 6 வயசு வரைக்கும் ஒரு சிறிய பட்டாணி அளவு இருந்தா போதும். 6 வயசுக்கு மேல அடல்ட்ஸ் வரைக்குமே ஒரு வேர்க்கடலை சைஸ் இருந்தாலே போதும். அதுக்கு மேல பேஸ்ட் வேண்டியதில்லை. நிறைய பேஸ்ட் போட்டா நல்லா கிளீன் ஆகும், நல்லா விளக்க முடியும், அந்த கான்செப்ட் தப்பு. எந்த பிரஷ் எந்த பேஸ்ட் அது எல்லாத்தையும் விட மிக முக்கியமானது என்னன்னா பிரஷிங் டெக்னிக்கு, அப்புறம் ட்வைஸ் அட்லீஸ்ட் நம்ம பிரஷ் பண்ணணுங்கிறது, முக்கியமா தூங்க போறதுக்கு முன்னாடி பிரஷ் பண்ணணுங்கிறது. அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸ் சாக்லேட்ஸ் ஏதாவது குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா உடனே வாயை கொப்பளிக்க சொல்லி கொடுக்கறது. சாக்லேட்ஸ் ஏதாவது சிக்கினா உடனே அதை பிரஷ் பண்ணி அந்த இடத்துல கேவிட்டிஸ் ஆகாம பாத்துக்கிறது, இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் நம்மளை மோட்டிவேட் பண்ணும். மேலும் இது போன்ற பல குழந்தைகள் நல தகவல்களை உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.